தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையில 23வது பாடல் குறித்து உங்கள்கிட்ட நான் வந்து உரையாட போறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா 22 பாடல்கள் முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக. எப்படியாவது குறுந்தொகையில இருக்கக்கூடிய 400 பாடல்களையும் பேசி முடிச்சிடணும். அப்படியே தொடர்ச்சியாக சங்க இலக்கிய பாடல்களை எல்லாம் நம்ம வந்து உரையாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா குறுந்தொகை பாடல்கள் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாடப்பட்ட ஒரு பாடல்களா அப்படிங்கிற ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் சமகாலத்துக்கு பொருந்தி போகக்கூடிய சில சூழ்நிலைகளை அந்த பாடல் வரிகள்ல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம், அந்த சொற்கள்ல இருந்து. ஏன்னா மரபையும் நவீனத்தையும் இணைக்கக்கூடிய சில சூழல்கள் வந்து தமிழ்ல உருவாகணும் அப்படின்னு நிறைய தமிழறிஞர்கள் விரும்புறாங்க. ஏன்னா அப்படியான ஒரு பார்வை இருக்கணும். திணைக்கோட்பாடு சார்ந்த விஷயங்களை சமகால படைப்புகளோட பொருத்தி பார்க்கறது, இன்னைக்கு சமகால படைப்புகளை வந்து சங்க இலக்கிய படைப்புகளோட ஒப்பிட்டு பார்க்கறது அப்படிங்கிற ஒரு தொடர்பு வந்து இணைப்பு வந்து இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஏன்னா நம்முடைய ஆதி மரபு என்பதே ஒரு கவிதை மரபாக நம்ம பார்க்கிறோம், தமிழ் மரபு. அப்படியாக இன்னைக்கு வந்து குறுந்தொகையில 23வது பாடல் ஒரு அழகான பாடல், ஒரு புது தகவலோட இந்த பாடல் வருது. அந்த காலத்துல நடந்த ஒரு நிகழ்வை மையமாக வச்சு பாடப்பட்ட பாடல். இந்த பாடல் வந்து 23வது பாடல் குறிஞ்சித்திணை பாடல்னு இதுல குறிப்பிடுறாங்க. கூற்று வந்து தோழி கூற்று. இந்த பாடலை பாடியவர் ஔவையார். ஏன்னா ஔவையார் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக குறிப்பிடத்தக்க ஒரு பெண்பார் புலவர். ஏன்னா ஔவையாருங்கிற பேர்ல பல பேர் இருந்ததாக குறிப்பிடுறாங்க. ஏன்னா அவருடைய பாடலுடைய நூல் அமைதி, அப்புறம் அவருடைய தமிழ் நடை, அவருடைய சொற்கள் சொல் ஆட்சி, இதெல்லாம் வச்சு நிறைய ஔவையார்கள் இருந்ததாக கூறி. ஏன்னா நீதி நூல் பாடின ஔவையார் வேற, சங்க இலக்கிய பாடல்களில் பாடிய ஔவையார் வேற அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சங்ககால ஔவையாரும் உலக பெண்பார் புலவர்கள்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதை வந்து பேசு மணி ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதுல சில இடங்களை குறிப்பிடுறப்ப 36 ஔவையார் இருந்ததா சொல்றாங்க. ரொம்ப வியப்பாக இருக்கு. ஏன்னா நீங்க என்னன்னு அப்படின்னா இப்ப சங்க இலக்கியத்துல சொல்லப்பட்ட ஔவையார் வந்து ஒரு இளமையான பெண்ணாதான் வந்து பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அதியனுக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு இப்படி பாக்குறோம். ஏன்னா அவள் முதியவராகவே காட்டப்பட்ட ஒரு சூழலையும் பார்க்கிறோம். ஏன்னா அது ஒரு இமேஜ். ஏன் வந்து இளமையான ஒரு ஔவையார் பெண்பார் புலவர் இருந்திருக்க கூடாது அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா அவருடைய பாடல்கள் சங்க இலக்கியத்துல பாடப்பட்ட, சங்க இலக்கியத்துல சொல்லப்படக்கூடிய ஔவையார் என்பவர் நிச்சயமாக ஒரு இளமையான ஒரு பெண்ணாக தான் இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 59 பாடல்கள் பாடியிருக்கிறாங்க சங்க இலக்கியத்திலே. கபிலர் பரணருக்கு அப்புறம் சங்க இலக்கியத்துல அதிகமான பாடல்கள் பாடிய ஒரு பெண்பார் புலவர்னா கட்டாயமாக நம்ம ஔவையாரை தான் சொல்லணும். புறத்தினை சார்ந்த பாடல்கள், புறப்பொருள் சார்ந்த பாடல்களே ஒரு 33 பாடல்களும், அகம் சார்ந்த பாடல்கள் ஒரு 26 பாடல்களை ஔவையார் பாடியிருக்கிறாங்க. ஏன்னா ஔவையார் பத்தி இந்த பாடல்கள் இருக்கிற செய்திகளை வச்சு ஔவையாருடைய அகம் புறம் சார்ந்த செய்திகளையும் அவருடைய என்ன மனநிலையில அவங்க வாழ்ந்தாங்கிறதையும் இந்த பாடல் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாடல் 23வது பாடல் ஔவையார் பாடிய பாடல். துறை என்ன துறை அப்படின்னா கட்டுக்காணிய நின்ற விடத்து தோழி அறத்தோடு நின்றது அப்படின்ற இந்த துறை. இந்த கட்டுக்காணிய அப்படிங்கிறது அப்படின்னா அந்த காலத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா இது ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கிறோம். தலைவியும் தலைவனும் இயற்கை புணர்ச்சியில சந்திக்கிறாங்க. சந்திச்சு ஒரு பக்கம் காதல் போயிட்டு இருக்கு. திடீர்னு தலைவனை வந்து சந்திக்க முடியாத ஒரு சூழல் தலைவிக்கு ஏற்படுது. அப்ப ரொம்ப துன்பம் அடைகிறான். உடல் மெலிந்து பசலை ஏற்பட்டு ஒரு மாதிரி ரொம்ப வருத்தம். ஏன்னா பசலைங்கிறத பெரும்பாலும் என்னன்னா கற்பு பாடல்களை தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க. நீங்க அதை நம்ம வந்து ஒரு பெரிய மறுவாசிப்பு சேர்ந்து ஒரு ஆய்வை நிகழ்த்த வேண்டியது இருக்கு. களவு காலத்துல பசலை இருக்கா, உடல் மெலிந்து வளையல் இழிந்து, இதெல்லாம் அவளுடைய தோற்றத்துல இருந்தது. ஏன் அப்படின்னா தலைவனை சந்திக்க முடியாத, பார்க்க முடியாத விஷயம். இலக்கணங்கள் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இப்ப நம்பிய பொருள் தொல்காப்பியம் பார்க்குறப்ப என்னன்னா, களவுல ரெண்டு பிரிவு இருக்கு தலைவனுக்கு. என்னன்னா, ஒண்ணு வந்து ஒரு வழி தனத்தல் அப்படின்னு. ஏன்னா தலைவனும் தலைவியும் காதலிக்கிற போது கொஞ்ச நாள் வந்து அது ஊருக்கு கொஞ்சமா தெரிய வர்றப்ப, ஒரு துளி அளவு தெரிய வர்றப்ப ரெண்டு பேரும் பேசி, தோழி தலைவி தலைவன் பேசி, நீ கொஞ்ச நாளைக்கு வந்து இங்க வராம இரு, உன்னுடைய ஊருக்கு பேரு, என்னை பார்க்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறது. இன்னொரு பக்கம் அப்படின்னா பொருள் வயிறு பிரிவு. அது என்ன பொருள் வயிறு பிரிவு அப்படின்னா, வரைவிடை வைத்து பொருள் வயிறு பிரிதல் அப்படின்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, காதலிச்சிட்டான், அது தொடருது. அப்ப தோழியும் தலைவியும் வந்து பெரும்பாலும் தலைவி வந்து அதிகமாக பேசப்பட்டதில்ல, தோழி சொல்றா, இந்த களவை வந்து ரொம்ப நாள் நீட்டிக்காத, ஒண்ணு பொருள் தேடிட்டு வந்து திரும்ப தலைவியை உங்க பெற்றோர் வீட்டாருடைய உறவினரோட வந்து தலை வீட்டுல பேசி சம்மதம் பண்ணி திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு பிரிகிறது. இப்போ ரெண்டு பிரிவு தான் களவுல இருக்கும். கற்புல மொத்தம் 6 பிரிவு, ஆனா களவுல வந்து ரெண்டே ரெண்டு பிரிவு தான். அப்படி பிரிஞ்சு போனப்ப தலைவி உடல் மெலிந்து இதெல்லாம் இருக்கிறப்ப வீட்டுல பாக்குறாங்க, தாயும் நற்றாயும் செவிலி தாயும், என்னடா ஆளே ஒரு மாதிரி மெலிஞ்சு போய் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிறாளே, ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு தோழிகிட்ட இதை வந்து நேரடியாக கேட்க முடியல. அப்ப தலைவியை கூட்டிட்டு ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்டி விச்சியை பார்க்க போறாங்க. கட்டி வீச்சு அப்படின்னா கட்டு காணுதல் அப்படின்னா குறி பார்க்கறதுன்னு பேரு. ஏன்னா அந்த காலத்துல இப்படி ஒரு நிகழ்வு இருந்திருக்கிறதா சொல்றாங்க. அப்ப கட்டுவீச்சு அப்படின்னா கட்டுவீச்சு தான் இந்த பாடல அகவன் மகள், அதாவது அழைக்கும் மகள், அதாவது கடவுளை தெய்வத்தை அழைக்கக்கூடிய ஒரு பெண்ணாக. ஏன்னா அப்போ ஒரு சடங்கு மாதிரி இருந்திருக்கு. நெல்லையும் அரிசியும் அந்த முறத்துல போட்டு வச்சு அதை எண்ணி அந்த அதுக்கு நிமித்தம் பார்த்து இது வந்து முருகனால், அதாவது மலை தெய்வமாக இருக்கக்கூடிய குறிஞ்சி தெய்வமாக இருக்கக்கூடிய முருகனால் இவள் அணங்குபட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வெறியாடி அதை வந்து சரி செய்வதாக ஒரு சடங்கு வந்து அப்போ நிகழ்ந்திருக்கு. இது ரொம்ப வியப்பாக இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததை. அப்போ கூட்டிட்டு போய் தோழி தலைவி அப்புறம் செவிலித்தாய் வந்து கூட்டிட்டு போறாங்க. நற்றாயும் இருக்கிறதா அப்படின்னு உரையாசிரியர் குறிப்பிடுறாங்க, ஒருவேளை கூட அவங்களும் இருக்கலாம் அப்படின்னு. அப்ப அவங்க வந்து குறி பார்க்குறாங்க. இதுக்கு வந்து இந்த கட்டி வச்சு தான் பிற்காலத்துல குரத்திங்கிற பேர்ல அழைக்கப்படுறாங்க. ஊவேசாது, அதை நம்ம இந்த பாடல் பொருள் முடிச்சுட்டு நம்ம பார்ப்போம். ஊவேசாதை பத்தி பேசுறாரு தனியா, அவருடைய உரையில வந்து தனியா குறிப்பிடுறாரு. அப்ப என்ன அப்படின்னா, இங்க வந்து அந்த கட்டு வச்சுக்கிட்ட அழைச்சிட்டு போய் இவங்க வந்து குறி பார்க்குறாங்க. அப்ப குறி பார்க்குறப்ப இயல்பாக என்ன செய்வா அப்படின்னா, அந்த ஏன்னா அதுதான் வந்து குரத்தி, அந்த கட்டு வீச்சு என்ன செய்வா அப்படின்னா, தன்னுடைய மலை தெய்வமா இருக்கக்கூடிய முருகனை வாழ்த்தி பாடுவது, அந்த முருகனோட சேர்ந்து அந்த முருகன் வாழக்கூடிய அந்த மலையையும் வாழ்த்தி பாடுகிறாள். அப்படி பாடுறப்ப தலைவியோடைய மனசு வந்து மகிழ்ச்சி அடையுது. அது வரைக்கும் துன்பமா இருந்தவ, ஏன்னா தலைவன் வாழக்கூடிய மலையும் அது வந்து குறிஞ்சி நில தலைவன் அவன். அப்ப அது வரைக்கும் சோகமா துக்கமா இருந்தவ அந்த மலையை, குறிஞ்சி நிலத்துடைய மலையை பாடுகிற போது அவள் மகிழ்ச்சி அடைகிறாள். அப்போ உடனே தோழி சொல்றா, அகவன் மகளே நீ பாடு, இன்னும் பாடு, பாடிக்கிட்டே இரு, ஆனா குறிப்பா அந்த பாடலை நிறுத்தாத. ஏன்னா அந்த மலையை பாடுகிற போது என்னுடைய தலைவி வந்து மகிழ்ச்சி அடைகிறான், அந்த துன்பத்திலிருந்து அவன் விலகுறான், மனசு உடம்பெல்லாம் அவளுக்கு மாறுது, மகிழ்ச்சி ஆகுறான், அதனால நீ பாடு அப்படின்னு. அப்ப அவருடைய பாட்டை பாடுன்னு சொன்னோடனே இங்க நற்றாய்க்கும் செவிலி தாய்க்கும் குறிப்பால அறத்தோடு நிற்கிறா. ஓ, இது வந்து தெய்வத்தால வரல, ஏதோ தலைவனால தான் இவள் வந்து ஏதோ அவ இயற்கை புணர்ச்சியில வந்த காதலால களவுனால தலைவி வந்து உடல் மெலிஞ்சிருக்கா அப்படின்னு குறிப்பால் உணர்த்துவா. இங்க அவர் யார், அவருடைய பாடுக பாட்டை இன்னும் பாடுக பாட்டேன்னா அந்த அவர் யாருங்கிற கேள்வி மூலமாக தோழி வந்து குறிப்பா சொல்றா. அப்போ வந்து இந்த உடல் மெலிவுங்கிறது இதனால வரல, அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுதான் அறத்தோடு. அறத்தோடுங்கிறது முறையாக காதலை சொல்வதாக நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து அது நம்ம இலக்கணங்கள்ல பார்க்குறோம், அகப்பொருள் இலக்கணத்துல தலைவி தோழி, தோழி மூலமாக செவிலி, செவிலி மூலமாக நற்றாய், நற்றாய் மூலமாக தலைவியோட அப்பாவுக்கும் அந்த கூட இருக்கிற சகோதரர்களுக்கும் தெரியப்படுத்துவதாக முறையாக அந்த கலவையை வந்து வெளிப்படுத்துவது. அப்படிதான் வந்து அறத்தோடு நிற்கிறா. எது மூலமா? கட்டுவீச்சு பாடல் மூலமாக அவளை திரும்ப திரும்ப அழுத்தி அந்த பாடலை பாடச் சொல்வது மூலமாக இருக்கிறாரு. அப்பதான் இவங்களுக்கு தெரிய வருது, ஓ இதுதான் பிரச்சனையா. அப்ப அதன் மூலமாக அந்த காதல் வந்து வெளிப்படுற விஷயமாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல அழகான பாடல். இந்த பாடல் வழியாக தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இதுல இருந்து தான் இந்த கட்டுவீச்சுங்கிறது பிற்காலத்துல என்ன ஆயிருது அப்படின்னா, கலம்பகத்துல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக வந்து அமைகிறதான் குரம் என்கிற உறுப்பு. அந்த குரத்திலிருந்து தான் பிற்காலத்துல சிற்றிலக்கியத்துல ஒரு வகையா இருக்கக்கூடிய குறவஞ்சிங்கிற ஒரு இலக்கியம் வந்து உருவாக்கப்படுது. ஏன்னா தொல்காப்பியர் கட்டினும் கலைஞனுன்னு ஒரு நூற்பா வந்து குறிப்பிடுறாரு. அதை வந்து உவேசாவுடைய உரையில வந்து தெளிவா அது வெளிப்படுத்தப்படுது. இந்த பாடல் அவ்வளவு அழகான ஒரு பாடல். அப்ப இதன் மூலமாக பண்றது. இதுல இன்னொரு என்னன்னா, இந்த பாடல் வழியாக அந்த கட்டுவீச்சியா சொல்லப்படக்கூடிய அகவன் மகள் யார் அப்படின்னா ரொம்ப அழகா சொல்றாங்க. அந்த சங்கு மணி போல ஒரு நீளமான நெருக்கமான ஒரு வெண்மையான நீண்ட கூந்தலை உடையவள் அப்படின்னா அந்த கட்டுவீச்சு வந்து ஒரு முதிய பெண், முதிர்ச்சி அடைந்த ஒரு பெண்ணுங்கிறதையும் இங்க வந்து தெளிவாக காட்டி கொடுக்குறாங்க. இதுதான் ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். ஒரு 5 வரிகள் அடங்கிய ஒரு பாடல். பாடல் வாசிக்கிறேன் பாருங்க. அகவன் மகளே அகவன் மகளே. அகவன் மகள்னா அழைக்கும் மகள். இது அப்படின்னா குறி சொல்வது வழியாக தெய்வங்களையும் குறி சொல்லப்படுவோருடைய குலத்தோரையும் அழைத்து பாடுவதனால் அவருக்கு வந்து அகவன் மகள் அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததாக குறிப்பிடுறாங்க உரையாசிரியர். நான் உரையாசிரியர் மிகச்சிறந்த திறனாய்வாளர் நம்ம கொண்டாடுறோம். நீங்க இதுல பாத்தீங்க அப்படின்னா உவேசாவுடைய உரை, புதிதாக வந்த நியூ செஞ்சுரி புத்தகத்துல குறுந்தொகையில வந்தக்கூடிய உரையா இருக்கட்டும், இதுல இருக்கக்கூடிய பெருமலை புலவருடைய உரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க அந்த பாடலை தாண்டி ஒரு 2 பக்கம் வந்து இதுக்கான உரை விளக்கம் கொடுக்குறாங்க. ரொம்ப வியப்பாக அழகாக இருக்கு. அது அவங்களுடைய உரை நுட்பம் மூலமாக ஒரு திறன் மூலமாக சுட்டி காட்டுறது வந்து இன்னும் அழகாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்க, அகவன் மகளே அகவன் மகளே 2 முறை விழிக்கிறா. ரொம்ப நல்லா தெளிவாக அதை பார்க்கணும். அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பண்ண நன்னெடும் கூந்தல். இங்க என்ன அப்படின்னா மணவு அப்படின்னா சங்கு மணிகள்னு சொல்றாங்க. மணவு கோப்பண்ண நன்னெடும் கூந்தல், நல்ல நீண்ட கூந்தலை உடையவள், அதுவும் சங்கு மணி மாலை போல வெண்மையான நிறத்தை உடைய நீண்ட கூந்தலை உடைய அகவன் மகளே அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பண்ண நன்னெடும் கூந்தல் அகவன் மகளே. பாருங்க, மூணாவது திரும்ப வந்து அந்த அடுக்கு தொடர் மாதிரி திரும்ப வருது. அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பெண்ண நன்னெடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாடுக இன்னும் பாடுக இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னெடும் குன்றம் பாடிய பாட்டே. அவரை நீண்ட நெடிய அந்த குன்றத்தை வந்து மலையை திரும்பி பாடு, பாடிக்கிட்டே இரு. நீ பாட பாட அவள் வந்து முகம் வந்து மகிழ்ச்சி அடையுது, சந்தோஷமா இருக்கிறா, அதனால இன்னும் பாடு. அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் நன்னெடும் குன்றம் பாடிய பாட்டே. முதல்ல சொன்ன அவர் வந்து முருகன், அடுத்து அதே மலையே. அப்ப என்னன்னா இது வந்து இப்ப இந்த இடத்துல தலைவி வந்து என்ன நிலத்துக்குரியவள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அவள் வந்து குறிஞ்சி நிலமா இல்ல வேற ஒரு நிலமா, ஒருவேளை முல்லை நில சார்ந்தவளா, இல்ல அவள் நிலத்திலிருந்து வேற ஒரு நிலத்திலிருந்து வந்து தலைவன் அவளை காதலிச்சிருக்கிறான், அதனால பிரிஞ்சு போய் அங்க இருக்கிற மலையை பாடணும்னு இவள் மகிழ்ச்சி அடைகிறா அப்படின்னு பாக்குறதா அப்படின்னு உள்ளுக்குள்ள நிறைய ஸ்பேஸ் இருக்கு இந்த நம்ம வந்து யோசிக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. அவ்வளவு அழகான ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு ஔவையார் பாடின ஒரு பாடல். அதை திரும்பி வாசிக்கிறேன் பாருங்க. அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பண்ண நன்னெடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னெடும் குன்றம் பாடிய பாட்டே. இது ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஒரு காதல்ல நீங்க தலைவனை பார்க்க முடியல, உடல் மெலிஞ்சிருக்கா, ரொம்ப வருத்தமா இருக்கா, துன்பம் அடைஞ்சிருக்கா. ஆனா தலைவனுடைய குன்றத்தை பாடுவதன் மூலமாக தலைவி மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குல்ல, ரொம்ப வியப்பாக இருக்கு. இந்த பாடல் வித்தியாசமான ஒரு பாடல். தலைவனை கூட பாடலை, தலைவனுடைய அவன் குன்றத்தை பாடும்போதே இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறானா, தலைவனை பாடினா இன்னும் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவா அப்படிங்கிறதாவும் பின்புலமாக நம்ம வந்து பூடகமாக அதை யோசிக்க வேண்டியது இருக்கு. இதன் மூலமாக ஒரு ஒரு குறியீட்டு தன்மையோட தோழி வந்து இவளுக்கு ஒன்றும் நடக்கலை, நீங்களாம் பயப்பட வேணாம், இவளுடைய உடல் மெலிவுக்கு காரணம் அவளுடைய காதலன் பிரிஞ்சிருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி குறிப்பாக உணர்த்துறது. அதில் அது மூலமாக அறத்தோடு நிற்கிறா. அப்போதான் வந்து நற்றாய்க்கும் செவிலிக்கு வந்து தெரியுது, ஓ இவளுக்கு வந்தது வந்து காதல் நோய், தலைவன் பிரிஞ்சதுனால வந்த நோய் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக புலப்படுத்துறாங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். இதுக்கு நீங்க உரை விளக்கம் கொடுக்குறப்ப ரொம்ப அழகா, ஏன்னா மூத்த பெண் அப்படின்னு குறிப்பிடுறது, ஏன்னா அந்த நரை முடித்திருக்கக்கூடிய மூத்த பெண்ணாக கட்டுவீச்சியை காட்பது.
அதான் வந்து அதுக்கு விளக்கம் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க உவேசாவுடைய இதுல பாத்தீங்க அப்படின்னா அதுல ரொம்ப அழகா குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னா இந்த கட்டிவீச்சு பற்றியான குறிப்பு இருக்கு பாருங்க. நற்றிணையில 288வது பாடல், அகநானூறுல வந்து 98வது பாடல், அப்புறம் பெருங்கதையில இருக்கக்கூடிய பாடல் வரி, குறிஞ்சி பாட்டுல கட்டுவீச்சு பத்தி பேசுனது, நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல சிறிய திருமடல்ல பாடல், திருவாய்மொழியில இருந்து ரெஃபரன்ஸு, மீனாட்சி அம்மை குரம் அதுல இருந்து எடுத்து காமிச்சிருக்கிறார் உவேசா வந்து. உவேசாவுடைய உரையில இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இந்த கட்டிவீச்சு பற்றியான தகவல் வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி 3 முறை அகவன் மகளை விழித்தது என்ன காரணத்துக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறார். ஏன்னா இப்ப யாராவது ஒரு முக்கியத்துவப்படுத்தி சொல்லும் போது திரும்ப திரும்ப கூப்பிட்டு சொல்லுவோம்ல, அதுக்கான காரணமாகவும் பண்றாரு. பாருங்க, மும்முறை அகவன் மகளை விழித்தது தான் கூறும் கூற்றின் உண்மையை கூர்ந்து அறியும் பொருட்டு அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதலான நயம். ஏன் திரும்ப திரும்ப பாட சொல்றா அப்படின்னா, இங்க கூட வந்து தலைவி மகிழ்ச்சி அடைகிறா, கூட இவங்க இருக்கிறாங்க, இன்னும் அழுத்தி சொல்வதன் மூலமாக அது யாரு யாருன்னு கூடுதலா அவங்க தெரிஞ்சுக்கட்டும், கண்டிப்பா நம்ம கிட்ட கேட்பாங்க, இல்லைன்னா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அதனாலதான் திரும்ப திரும்ப இன்னொரு கீழே முடிக்கும் போது கொடுக்குறாரு. அவர் நன்னடுங்குன்றம் பாடிய பாட்டு என்று கூறின் அவர் யார் என்னும் ஆராய்ச்சி தாயாரிடையே பிறந்து உண்மை அறிவதற்கு ஏதுவா மகளின் இஃது அறத்தோடு நிற்றலாயிற்று அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். புரிஞ்சுங்களா? அவ்வளவு ஒரு அழகான பாட்டு. அந்த நூறுப்பாவும் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இதுக்கப்புறம் என்னன்னா அவர் இன்னொரு இடத்துல குறிப்பிடுறார் உவேசா, நெல்லையிட்டு அதனை எண்ணி அதனார் போந்த சில நிமித்தங்களை அறிந்து இவள் முருகனால் அணங்கப்பட்டாள் என்று கூறுவாள். அது கேட்ட தாயர் வேலனை அழைத்து வெறியாட்டம் எடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. வெறியாட்டம் எடுப்பார் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அது இன்னொரு குறிப்பிடுறார், கட்டினும் கலங்கினும் வெறியன இருவரும் ஒட்டிய திறத்தார் செய்தி கண்ணும். களவுல 24 நூற்பாவை இதுக்கு எடுத்து காட்டுறார். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாடலாக பார்க்கிறோம். இது ஒரு ஒரு முக்கியமான சமூக நிகழ்வாக இது இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. நல்ல பாடல், ஒரு அழகான ஒரு பாடல். நீங்க இந்த நீங்க பொருளோட தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாடலை வந்து நீங்க எடுக்கிறப்ப தானாவே பாடல் மனப்பாடம் ஆயிடுறது நம்ம இதுல பார்க்க முடியும். நல்ல பாடல். இன்னும் ஒரே ஒரு முறை திரும்பி சொல்லிட்டு இந்த பாடலை நான் வந்து முடிச்சிடறேன் உரையாடலை. பாடல் எண் குறுந்தொகை 23, கூற்று வந்து தோழி கூற்று, திணை வந்து குறிஞ்சி திணை, துறை வந்து கட்டுக்காணிய நின்ற இடத்து தோழி அறத்தோடு நின்றது. பாடலை பாடியவர் ஔவையார். பாடல்: அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பண்ண நன்னடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னடும் குன்றம் பாடிய பாட்டே அப்படிங்கிற ஒரு பாடல். ரொம்ப ஒரு அழகான பாடல். இதுல என்னன்னா இந்த கட்டுவீச்சு, அதுக்கு சார்ந்த ஒரு சடங்கு முறைமை, முருகன் அந்த மலையை வாழ்த்துறது, அந்த மலையை வாழ்த்துவது மூலமாக தலைவியோட மகிழ்ச்சி, அதன் மூலமாக தலைவிக்கு வந்த உடல் மெலிவுக்கு காரணம் தலைவன் பிரிதல் தான் அப்படின்னு தோழி வந்து ஒரு குறிப்பால திரும்ப திரும்ப பாட சொல்வதனால நற்றாயும் செவிலித்தாயும் அது யார் யாருன்னு கேட்பது மூலமாக அவங்க வந்து இந்த செய்தியை வந்து தகவலை தெரிஞ்சுக்கிறாங்க, அதை தலைவியினுடைய காதலை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நல்ல பாடல், படிங்க. குறுந்தொகையில இவ்வளவு நல்ல அழகான செய்திகளும் அடுத்தடுத்த பாடல்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.